எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வீடியோவில் வந்து குழந்தைகள் வளர்ப்பை பற்றியே போட்டுட்ருக்குறோம். கண்டிப்பாக பார்க்காதவங்க வில்லேஜ் அம்மணி சேனலில் கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகமுங்க. என்ன சந்தேகம்னு கேட்குறீங்களா? அது பார்த்தீங்கன்னா இந்த லவ் மேரேஜும் சரி, இந்த அரேஞ்ச் மேரேஜும் சரி. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு இந்த லவ் மேரேஜ் என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. அதனால் நம்ம இந்த அரேஞ்ச் மேரேஜ் பற்றி நம்ம சொல்லலாங்க. இப்போ ஒரு பிள்ளையும் பையனுக்கு நிச்சயமாகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இன்னாருக்கு இன்னாரு சாதகமெல்லாம் பார்த்து போட்டு எல்லாம் பொருத்தம் இருக்குதுன்னா நிச்சயம் பண்ணி வச்சிடுறாங்க. நிச்சயமாகி ஒரு ரெண்டு மாதமும் மூணு மாதமும் கேப் இருக்குங்க. அதுக்குள்ளே பத்திரிக்கை அடிக்கிறது, உறவுக்காரங்களுக்கு சொல்கிறது, அந்த மாதிரி கேப் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மாதம் அதிகபட்சம் மூணு மாதங்க, அவ்வளோதானுங்க. அந்த கேப்பில் இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபோனில் பேசிக்குவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் இந்த மாப்பிள்ளை இருக்கிறாருங்கல்ல பையன், பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசும்போது சொல்லுங்க, ஹலோ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, சரிங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அங்கேருந்து உடனே ஃபோன் வந்துருச்சுன்னா உடனே ஃபோன் எடுத்துக்கிறது. ஹலோ, ஆ நான் நல்லா இருக்கிறேங்க, நான் இதை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, அதை பண்ணிகிட்டு இருக்கிறேங்கன்னு சொல்லி பேசுவாங்கோ பேசுவாங்கோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மூணு மாதம் எப்படி போகுதுன்னு அவங்களுக்கு அவங்கள என்ன சொல்ல போனால் ரக்க கட்டி பறப்பாங்க. அப்படியே அந்த சிறகு ரெண்டு மாட்டி விட்ட மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அந்த பிள்ளையும் பையனும் அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் இது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குதுங்க. என்ற வாழ்க்கையிலும் இருக்குதுங்க, உங்கள் வாழ்க்கையிலும் இருக்குது, எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. எனக்கு அது புரியவே மாட்டேங்குது. ஆனால் பிள்ளை எப்பயுமே ஒரே மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாப்புல. த பசங்களை சொல்கிற மாப்பிள்ளை சாருங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு மரியாதையே வாங்க போங்க, அந்த ஒரு ஃபோன்லேயே ரெஸ்பான்ஸ், அந்த ஃபோனை அந்த ரிங்கு ஆகுதுலேயே அது எப்படி தான் கையில் வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. ரிங்காரக்குள்ளே அட்டன் பண்ணிடுவாங்க. கையிலே வச்சுட்டு பார்த்துட்டே இருப்பாங்க, எப்போ ஃபோன் வரும் எப்போ ஃபோன் வரும்னு எடுத்து போடுவாங்க. எடுத்துகிட்டு ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு அதில் பேசிடுறாங்களா. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்கிறேனுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு வந்துட்டு, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நேர நேரத்துக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்ன சமையல், என்ன சாப்பாடுன்னு இப்படின்னு, அதாவது பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லைனாலும் ஆனால் அப்போ பேசிக்கிட்டே இருப்பாங்க பார்த்துக்குங்க. நீ பேசு, ஏன் பேச மாட்டேங்கிற, நீ பேசுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது, என்ற காதில் தேன் வந்து பாயுது, அப்படி இப்படி நல்லா சொல்லுவாங்க. சினிமா டைலாக்காவே அப்போ வரு. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் இதே ஃபோனு இதே பஸ் பையனும் பிள்ளைக்கு தான் ரெண்டு பேரும் ஃபோன் பேசுகிறாங்க. அப்படி ஃபோன் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு மா ஒரு வாசம் கூட ஒன்றும் இதாக சொல்ல மாட்டாங்க. சரின்னு பேசிட்டு நார்மலாக அதை வந்துடுறேன், இப்போ வர்றேன், அப்போ கூட ஃபோன் எடுத்தோடனே சொல்லு, அதை இந்த வேலையில் இருக்கிறேன், இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. உள்ளே வரும்போது இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்பாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தா சாப்பிட்டியா அவ்வளோதான் கேட்டு போட்டு போகிறாங்களா. அது முடிஞ்ச ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோனு ரிங் ஆகிட்டே இருக்குது, ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஒரு தடவை கூப்பிட்டு ரெண்டு தடவை கூப்பிட்டு மூணாவது டைம் கூப்பிடும்போது எடுப்பாங்க. சொல்லு என்ன அப்போது சொல்லுங்க என்னங்க அப்படின்னுவீங்க. இப்போ சொல்லு சொல்லு என்ன எனக்கு இப்படி சும்மா சும்மா ஃபோனை பண்ணிக்கிட்டே இருக்கிற, நான் தான் வேலையில் இருக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளை எப்பயும் போல் வழக்கம் போல தான் கூப்பிட்டே தான் இருக்குது. சரி அப்போ கூட விட்டாச்சு. வந்து உட்காந்து ஏதாவது பேசுறேன்னு வந்தா தினத்துக்கு எப்போ பார்த்தாலும் நொய்யின்னு நொய்யின்னு இந்த என்னமோ அந்த ஓட்டப்பானைக்குள்ளே ஈ அந்த மாதிரி சும்மா பேசிக்கிட்டே இருக்கிற, ஷோ உன்னையெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, தினத்துக்கு இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு. இதே வாயித கல்யாணத்துக்கு முன்னாடி ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்க, நீ பேசுறது எனக்கு தேன் வந்து பாயுது அப்படி இப்படின்னு சினிமா டைலாக் விட்டவீங்க. இப்போ சும்மா சும்மா தோண தோணன்ட்டு இருக்காத என்ன அப்படி இப்படின்னு நமக்கு ஒன்றுமே புரியாது, அப்படியே ஷாக்காக இருப்போம். தின்றாது இதே கல்யாணத்துக்கு முன்னாடி பேச பேசுனாங்க, இப்போ என்றானா எதுக்கு பேசுகிற தோண தோணங்கிறாங்கோ, புரியவே மாட்டேங்குதுங்களா. இந்த விஷயத்த கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் கடந்து வந்திருப்பீங்க, கரெக்டுங்களா? அப்போ சாப்பிட்டியான்னு கேட்பாங்கல்ல நேர நேரத்துக்கு ஃபோன் பண்ணி. அப்புறம் பார்த்தா கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தா சாப்பிடு சாப்பிட்டியா அப்படின்லாம் கேட்பாங்க. அதே ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்ன, அவன் வயிறு பசிச்சா அவன் போட்டு சாப்பிடுங்கன்ட்டு போயிடுறாங்க. புரிஞ்சிக்கவே முடியலிங்க. ஏனுங்க உங்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்குதுல்ல? இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் இதுக்கு ஒரு விமர்சனமே கிடைக்காத இருக்குது. நம்ம காலத்துலேயும் அப்படின்னு இந்த காலத்துலேயும் அப்படித்தான் இருக்குது. சரி நம்ம போயிட்டு வரணுங்க. எதுக்குமே என்ற வண்ணாடி ஃபோன் பண்ணுறாரான்னு பார்க்குறேன். அப்போ ஃபோன் பண்ணவர் இப்போ போனேங்கான.